Hello friends, T N P S C எக்ஸாமுக்கு இன்னும் ஃபார்ட்டி நைன் டேஸ் தான் இருக்குது. அதனால் நம்ம சேனலில் ரெகுலராக டெஸ்ட் போட்டுட்ருக்கோம், பாருங்கள். இந்த கொஸ்ட் இந்த வீ வீடியோவில் என்ன வரப்போகுதுன்னா, இந்த சந்தி பிழை, மரபு பிழை, வல்லினம் மிகும் மிகா இடங்கள், பிழையான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லிட்டு tnpsc எக்ஸாமில் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சந்தி பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. நான் ஆன்சர் கொடுத்துட்டேன். ரெண்டாவது கொஸ்டின் என்னென்னா, பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். வித் ஆன்சரும் வரும், கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணுங்கள், நீங்களே ட்ரை பண்ணுங்கள், ஆன்சர்ஸ் பார்க்க வேண்டாம். தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே தான், பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழினா இப்போ தமிழோட வேறு வடமொழி சொற்கள் கலந்துருக்கும்ல, அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கொஸ்டினுக்கு கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். ஃபோர்த்து கொஸ்டின் என்னென்னா, சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. சந்தி பிழை அப்படின்னா எங்கெங்கே இந்த இப்பு போடுறது, அதாவது வல்லினம் எழுத்துருக்கும்ல, அது எங்கே அந்த இப்பு போடுறது, எங்கே இம்மு போடுறது, அந்த மாதிரி இருக்கும். ஃபிஃப்த்து கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே தான், சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. இதில் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்க ஆன்சரை பார்க்க வேணாம், நீங்களே ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சிக்ஸ்த்து கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்தி பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. அதே கொஸ்டின் தான், பட் உள்ளே இருக்க ஆப்ஷன்ஸ் வேறு இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். செவன்த்து கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஸோ உங்களுக்கு பிறமொழி சொற்கள்னால் தமிழோட வடமொழி கலப்பு இருக்கும்ல, அது அந்த மாதிரி கலப்பு இல்லாமல் நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதணும். எய்த்து கொஸ்டின் சேம் பேட்டர்ன், சந்தி பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. எங்கே சந்தி பிழை இல்லாமல் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். நைன்த் கொஸ்டின், பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. சேம் நான் முன்னாடி சொன்னது தான். பிறமொழின்றது வெறும் இங்கிலீஷ் மட்டும் அப்படின்றது கிடையாது, வடமொழி சொற்கள் நிறைய நம்ம தமிழோட கலந்துருக்கு. அது எதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். மரபு பிழை, மரபு பிழை, மரபுன்னா என்ன? நம்ம முன்னோர்கள் எதை எப்படி பயன்படுத்தினாங்களோ அதை அப்படியே நம்மளும் பயன்படுத்துறது தான் மரபு. இதில் மரபு பிழை நீக்கி எது கரெக்டான சொல்லாக இருக்குது அப்படின்றத கண்டுபிடிங்க. லெவன்த்து கொஸ்டின் என்னன்னா, சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. சொற் அதாவது ஆப்ஷன்ஸ் கீழே வருது.
டுவெல்த்து கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்குக. மரபு பிழைகள்னு ஆல்ரெடி சொன்னதான் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி எதை பயன்படுத்துனாங்களோ அதை அப்படியே நாம் பயன்படுத்துறது தான் மரபு. இதில் மரபு பிழை இல்லாமல் இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தேர்ட்டீன்த் கொஷின் என்னென்னா சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன்ஸ் கீழே வருது. ஃபோர்டீன்த் கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வழுவு சொற்களை நீக்குக. வழுவு சொற்கள் நான் ஆல்ரெடி இதுக்கு ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வழு வழா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எது பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தி பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க இங்கே கொடுத்துருக்கேன். பட் இந்த வீடியோ வந்து நான் கொஞ்சம் பெருசாக மேக் பண்ணலான்னு நினச்சேன். காலையிலேருந்து இந்த பவர் கட்டால் எதுவும் பண்ண முடியல. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட ட்ரை பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. ப்ரீவியஸாக போட்டிருந்த டெஸ்ட் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.